சேலம் ஈரோடு இடையே நாளை முதல் புதிய மெமு பயணிகள் ரயில் சேவையை துவங்க போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த புதிய பயணிகள் ரயிலின் அறிமுகம் மூலமாக சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நேரடி இணைப்பு இரு மார்க்கத்திலும் கிடைக்கப்பெற உள்ளது. பாலக்காடு டவுன் ஈரோடு மெமு மற்றும் ஈரோடு கோயம்புத்தூர் மெமு என இரண்டு ரயில்கள் மூலமாக எந்த நேரத்தில் இந்த ஒரு ரயிலை இயக்க போறாங்க, வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளை நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் புதிய பயணிகள் ரயில் சேவையானது சேலத்திலிருந்து ஈரோட்டிற்கும் ஈரோட்டிலிருந்து சேலத்திற்கும் துவங்கப்பட இருக்கின்றது. இந்த புதிய பயணிகள் ரயிலானது வாரத்தில் ஆறு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது, வியாழன் கிழமை தவிர. இந்த ஒரு புதிய பயணிகள் ரயிலின் அறிமுகம் மூலமாக கோயம்புத்தூர் செல்வதற்கு இரு மார்க்கத்திலும் ஒரு நேரடி இணைப்பு சேலத்திற்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பயணிகள் ரயில் மூலமாக. Train number six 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 two one six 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 two two Salem Erode Salem MEMU passenger வாரத்தின் ஆறு நாட்களுக்கு வியாழக்கிழமை தவிர அனைத்து நாட்களுமே இயக்கப்படும். அதன்படி சேலத்திலிருந்து வியாழக்கிழமை தவிர மீதமுள்ள ஆறு நாட்களும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலானது மகுடஞ்சாவடியில் ஆறு முப்பதற்கும் சங்கரி துர்க்கத்தில் ஆறு ஐம்பதற்கும் காவேரியில் ஏழு ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஈரோட்டிற்கு காலை ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து வியாழக்கிழமை தவிர மீதமுள்ள ஆறு நாட்களும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஈரோடில் புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில் காவேரியில் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பதற்கும் சங்கரி துர்க்கத்தில் ஏழு ஐம்பத்தி ஐந்திற்கும் மகுடஞ்சாவடியில் எட்டு பத்து மணிக்கும் புறப்பட்டு தொடர்ச்சியாக சேலத்திற்கு இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு பேசஞ்சர் ரயிலை இரு மார்க்கத்திலும் இயக்க போறாங்க, எட்டு பெட்டிகளை கொண்டு. இப்போ நீங்க கேட்கலாம், எப்படி இந்த Trainல நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு நீங்க கேட்க முடியும். அதற்கான முக்கியமான காரணம், இருவேறு ரயில்கள் இரு மார்க்கத்திலும் சேலம் வரைக்கும் போக போகுது. அதுதான் இதுல ஒரு மெயினான ரீசனு. பாலக்காடு டவுன் ஈரோடு இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில் நேரடியாக சேலம் வரை செல்ல இருக்கின்றது. அதே போலவே சேலத்திலிருந்து ஈரோடு வரக்கூடிய ரயில் மீண்டும் கோயம்புத்தூர் நோக்கி செல்ல இருக்கிறது. இவ்வாறு தான் இரு மார்க்கத்திலும் வெவ்வேறு ரயில்கள் மூலமாக கோயம்புத்தூர் வரை நேரடி இணைப்பு கிடைக்க போகிறது பேசஞ்சர் ரயிலாக. பேசஞ்சர் ரயில் என்பது குறைந்தபட்ச கட்டணமான பத்து ரூபாய் கட்டணத்தில் துவங்கி மிகவும் குறைவான கட்டணத்தில் நாம் பயணிக்கக்கூடிய ஒரு ரயில்கள் தான் இந்த ரயில்கள். குறிப்பிடப்பட்ட பல்வேறு வழித்தடங்களில் நம்ம தமிழ்நாட்டில் இந்த ரயில்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பல்வேறு வழித்தடங்களில் அது மாறுபட்ட சேவைகளாக மாறி எக்ஸ்பிரஸாக மாறிவிட்டது. இப்போது சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு வாரத்தில் ஆறு நாட்களுக்கு எவ்வாறு செல்வது என்பதை பற்றி பார்க்கலாம். சேலத்திலிருந்து வியாழக்கிழமை தவிர வாரத்தின் ஆறு நாட்களும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலானது காலை ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு ஈரோட்டிற்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த ஐந்து நிமிடங்களில் காலை ஏழு முப்பது மணிக்கு ஈரோட்டில் புறப்பட்டு திருப்பூருக்கு காலை எட்டு முப்பதற்கும் கோயம்புத்தூருக்கு காலை பத்து பத்து மணிக்கும் இந்த பேசஞ்சர் ரயில் சென்று சேரும். இதன் மூலமாக காலை ஆறு பதினைந்து மணிக்கு சேலத்தில் ஏறினால் காலை பத்து மணிக்கெல்லாம் நாம் கோயம்புத்தூருக்கு சென்று சேர்ந்துவிட முடியும். Train number six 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 zero one six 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 two two Salem Erode மற்றும் ஈரோடு கோயம்புத்தூர் பேசஞ்சர் இந்த இரண்டு ரயில்களுமே ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குவாங்க. இதன் மூலமாக சேலத்தில் ஏறினீங்கன்னா ஒரே அடி நீங்க கோயம்புத்தூருக்கே போயிடலாம். சேலத்திலிருந்து வியாழன் கிழமைகளை மட்டும் கிடையாது, அதே நேரத்தில் ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் போற ரயில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் அனைத்து நாட்களுமே இயக்கப்படும்.
இதே போலவே மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வருவதற்கு அதே காலை நேரத்தில் போன ஈரோடு கோயம்புத்தூர் ரயில் மீண்டும் அதே ரயில் வராது. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு டவுன்ல இருந்து ஈரோடு வரைக்கும் வர மெமு பேசஞ்சர் தான் அப்படியே சேலம் வரைக்கும் போக போகுது. Train number six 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 zero eight six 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 two one Palakkad town Erode MEMU passenger மற்றும் ஈரோடு சேலம் மெமு பேசஞ்சர் இந்த இரண்டு ரயில்களுமே வியாழக்கிழமைகள் இயக்கப்படாது. மீதமுள்ள ஆறு நாட்களுமே இயக்கப்படும். அதன்படி பாலக்காடு டவுனிலிருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில் கோயம்புத்தூரில் மாலை நான்கு நாற்பதற்கும் திருப்பூரில் மாலை ஐந்து ஐம்பதற்கும் ஈரோட்டிற்கு இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கும் இந்த பேசஞ்சர் ரயில் வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த ஐந்து நிமிடங்களில் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய சேலம் பேசஞ்சர் ரயில் இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு சேலத்திற்கு வந்து சேரும். இதன் மூலமாக கோயம்புத்தூர்லிருந்து மாலை நான்கு நாற்பது மணிக்கு நாம் புறப்பட்டால் சேலத்திற்கு இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கெல்லாம் வந்து சேர்ந்து விட முடியும். இவ்வாறு தான் இரு மார்க்கத்திலும் வெவ்வேறு சேவைகள் வரப்போகுது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா பாலக்காடு டவுன் ஈரோடு மெமு தான் அப்படியே சேலத்துக்கு போகும். அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல சேலம்ல இருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு போகணும்னா சேலத்துல இருந்து ஈரோடு வந்துட்டு அகைன் ஈரோடு டு கோயம்புத்தூர் போற மெமுவா போயிடும். இதுல இந்த ஈரோடு டு கோயம்புத்தூர் மெமுங்கிறது பாத்தீங்கன்னா டெய்லி ரன் ஆகுறது. அதே நேரத்தில் இந்த பாலக்காடு ஈரோடு மெமுங்கிறது வாரத்தில் ஆறு நாள் தான் ஓடும். அதே மாதிரி தான் புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ற சேலம் ஈரோடு மெமு வாரத்தில் ஆறு நாள் மட்டுமே ஓட போகுது. இந்த பேசஞ்சர் ரயிலில் பயணிப்பதற்கு குறைந்தபட்ச கட்டணம் பத்து ரூபாய் தான். அதிகபட்ச கட்டணம்னு கோயம்புத்தூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது ரூபாய் தான். சேலத்துல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் டிராவல் பண்றதுக்கு நாற்பது ரூபாய் தான் கட்டணமாக வசூலிக்கப்படும். அதே போலவே சேலத்திலிருந்து திருப்பூருக்கு முப்பது ரூபாயும் சேலத்திலிருந்து ஈரோட்டிற்கு இருபது ரூபாயும் தான் கட்டணமாக வசூலிக்கப்படும். மிகவும் குறைவான கட்டணத்தில் நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சேலத்திற்கு காலை நேரத்தில் ஒரு பயணிகள் ரயிலும் அதே போல மதிய நேரத்தில் சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு பயணிகள் ரயில் என இயக்கப்பட்டு வந்தது. அது பிறகு காரிடார் பிளாக் என்ற ஒரு புதிய ரயில்கள் செல்வதற்கான தடை நேரம் அமலுக்கு வந்து விட்டதால் அந்த ரயில் அப்படியே நிறுத்திட்டாங்க. அதனால பாலக்காடுல இருந்து கோயம்புத்தூருக்கு அந்த மெமு பார்த்தீங்கன்னா அப்படியே கோயம்புத்தூர்ல ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த ஒரு ரேக்கை யூஸ் பண்ணி தான் இப்படி ஒரு பேசஞ்சர் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட அகைன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பேசஞ்சர் Train மூலமா சேலம் அண்ட் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆக போகுது. இந்த பேசஞ்சர் ரயில் மூலமாக நாம் எந்தெந்த நிலையங்களுக்கு செல்ல முடியும் என்றால் சேலத்திலிருந்து மகுடஞ்சாவடி, சங்கரி துர்க்கம், காவேரி, ஈரோடு, தொட்டியாம்பாளையம், பெருந்துறை, ஈங்கூர், விஜயமங்கலம், ஊத்துக்குளி, திருப்பூர், வஞ்சிப்பாளையம், சோமனூர், சூலூர் ரோடு, இருகூர், சிங்காநல்லூர், பீளமேடு, கோயம்புத்தூர் நார்த் ஆகிய நிலையங்கள் வரை நாம் நேரடியாக பயணிக்க முடியும். அதே போலவே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாலக்காடு டவுன்ல இருந்து பாலக்காடு, கஞ்சிக்கோடு, வாளையாறு, போதனூர் இது போன்ற அனைத்து நிலையங்களிலும் ஏறி நேரடியாக நாம் சேலம் வரைக்கும் செல்ல முடியும். இவ்வாறு தான் ஒரு தொடர் ரயில் சேவையாக கோயம்புத்தூருக்கும் சேலத்திற்கும் இடையே ஒரு புதிய பயணிகள் ரயில் சேவை தனது பயணத்தை நாளை முதல் துவங்க இருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் சேலம் கோயம்புத்தூர் இடையான ஒரு பேசஞ்சர் ரயில் சேவை துவங்கி இருக்கிறது. வாரத்தில் ஆறு நாட்களுக்கு பொதுமக்கள் இந்த ரயில் சேவையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு தொடர் ரயில் சேவையாக இயங்கும். இரண்டு வெவ்வேறு ரயில்களாக இயங்கினாலும் இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.